வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே மாக மாதம் மாசி மாதம் இந்த மாதத்தில் நிகழவிருக்கும் ரதசப்தமி அதை பற்றிய முழு விளக்கத்தை இன்றைய தினம் வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சாயா சுவர்சலாம்பா சமேத ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை அனைவரும் பெற்று தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் மாசி மாதம் 4ஆம் நாள் 16/02/2024 வெள்ளிக்கிழமை அன்று ரதசப்தமி. இந்த ரதசப்தமி அன்னைக்கு நாமெல்லாம் என்ன செய்யணும், இந்த ரதசப்தமினா என்ன அப்படிங்கிற முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. அதாவது சூரியநாராயண சுவாமி சூரிய பகவான் என்ன பண்ணுறார் அப்படின்னா, தட்சிணாயனத்தில் இத்தனை நாள் அவர் தெற்கு பக்கம் இருந்தவர். ரதசப்தமி அன்னைக்கு இந்த உத்தராயணம் வந்த உடனேயே தன்னுடைய தேரை வடக்கு நோக்கி மேல் நோக்கி புறப்பட தயாராகி அவர் மேல் நோக்கி வரார். அவர் கீழ் நோக்கி போகும் பொழுது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அந்த வெயிலுடைய தாக்கமானது கம்மியாக இருக்கும். ஆனால் அவர் மேல் நோக்கி செல்லும் பொழுது உஷ்ணத்துடைய தாக்கமானது ரொம்பவும் அதிகமாக இருக்கும்.
இந்த சூரிய பகவானுடைய உஷ்ணமானது அதிகமாக இருக்கக்கூடிய காலத்தினால தான். ஆனால் பலவிதமான நன்மைகள்லாம் ஏற்படும். அதே சமயம் உடல் ரோகத்திலே பலவிதமான நோய்கள் உருவாகும் உஷ்ணம் தாங்காமல் மனிதனுக்கு. இந்த சூரிய பகவான் இந்த ரதசப்தமி அன்னைக்கு அவர் தெற்கேந்து வடக்கு நோக்கி தனது தேரை செலுத்தும் போது தான், அது தை மாதமே இருந்தால்தான் அந்த தை மாதத்தில் விசேஷங்கள்லாம் உண்டு, முகூர்த்தம் உண்டு, கிரகப்பிரவேசம் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் இந்த வாட்டி அவர் வந்து மாசி மாதத்தில் தனது தேரை வந்து அவர் செலுத்துறதுனால தை மாதத்தில் எந்த விதமான முகூர்த்தங்களும் கிடையாது, செய்யக்கூடாதுன்னு சொன்னதுக்கு காரணம் அதான். சரி, அன்றைய தினத்தில் நாமெல்லாம் என்ன பண்ணணும்? சூரிய பகவான் அன்றைய தினம் காலை 6:38 தனது தேரை, ரதத்தை அவர் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி செலுத்த ஆரம்பிக்கிறார். அந்த 6:38 முன்னாலேயே நாம் எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, 7 எருக்க இலை, அந்த 7 எருக்க இலையில மேலே 7 பச்சரிசி, முழு பச்சரிசி 7 அரிசி, கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, அதுக்கு மேலே கொஞ்சோண்டு அருகம்புல், இதெல்லாம் நம்ம சிரசில் வச்சுட்டு அதில் ஓம்னு எழுதிக்கணும். உங்களுடைய அந்த எதில் நீங்கள் வந்து ஜலம், எந்த ஜலம் வச்சுட்டுருக்கீங்களோ, வாளியில் வச்சுட்டுருக்கீங்களோ, எதில் பக்கெட்டில் வச்சுட்டுருக்கீங்களோ, எதில் வச்சுட்டுருக்கீங்களோ அதில் ஓம்னு எழுதிங்கோ. எழுதிட்டு இந்த வலதுகை மோதிர விரல் அதில் வச்சுட்டு கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதங்குரு ஆயாந்து ரதசப்தமி அத்தியதினே எருக்கவட்டி நாணமகம் கரிஷ்யே அப்படின்னு அந்த எருக்க இலையுடைய நுனியானது கிழக்க பார்த்துருக்கணும். நீங்களும் கிழக்க பார்த்து உட்காந்துக்கணும். உட்காந்து அதை தலை மேலே வச்சுட்டு ஜலத்தை விட்டு அந்த எருக்க வட்டியை வந்து பின்பக்கம் தள்ளி விட்டுறணும், பின்னால் தள்ளி விட்டுறணும். அதாவது சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே குளிக்க வேண்டும். எதுக்காக இந்த எருக்க வட்டியை குளிக்கிறோம்?
இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த எருக்க வட்டியை வச்சு குளிக்கிறது எதுக்கு அப்படின்னா, இந்த சூரிய பகவானுடைய வெப்பமானது தாக்கம் நம்ம உடலில் வந்து அந்த உடலில் வந்து நமக்கு எந்த விதமான நோய் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் எருக்க வட்டியை வச்சு குளிக்கிறது. அந்த எருக்க வட்டியில் வச்சு வச்சு குளிக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, அதில் வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு சக்தியானது அந்த எருக்க இலைக்கு இருக்குது. அதனால தான் அன்றைக்கே நம்ம வந்து எருக்க இலையை வச்சு குளிச்சிட்டோம்னா நம்ம உடலில் வந்து அது பட்டுருவது. பட்ட உடனே எப்பேற்பட்ட வெயில் அடித்தாலும் கெட்ட கிருமிகள் வந்து நம்ம கிட்டக்க வந்து அண்டாது. அதாவது வராதுன்னு சொல்ல மாட்டான். நமக்கு வேர்வை விட்டதுனாக்கா அதில் வந்து வேர்வையில் வந்து கெட்ட கிருமிகள் தான் வரும். ஆனால் நமக்கு உடலை வந்து பாதிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த ஸ்நானம் பண்ணுறது. இந்த ஸ்நானம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து ரதசப்தமி அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாரும் தங்களுடைய பித்திருக்களுக்கு கண்டிப்பாக தர்ப்பணம் பண்ணணும். ரதசப்தமி புண்ணியகால தர்ப்பணம் கண்டிப்பாக உண்டு. பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணணும். ஏன்னா இந்த வெயிலானது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பித்திருக்களுக்கெல்லாம் தாகம் ரொம்ப இருக்கும். அதனால் அன்றைக்கே அவளுக்கு வந்து பித்திருக்களுக்கு தர்ப்பணம், எள்ளும் தண்ணி தர்ப்பணம் விடணும். ஏன் ரொம்ப ரொம்ப விசேஷம் செஞ்சாக்க. இப்போ அந்த எருக்க வட்டியை வந்து நம்ம சிரசில் வச்சுட்டு எருக்கலையை வச்சுட்டு ஸ்நானம் பண்ணுறதுனால உங்கள் கிரகத்தில் வீட்டில் வந்து சின்ன குழந்தைகள் இருந்தாக்கா அதுகளுக்கெல்லாம் அம்மா போடாமல் இருக்கும், அம்மா வராமல் இருக்கும், உடம்புல உஷ்ணம் ஜாஸ்தி இருக்காது. அந்த அம்மா வராமல் இருக்கணும் அப்படின்னாக்கா குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த ரதசப்தமி நாள்லேருந்து தட்சிணாயன புண்ணியகாலம் வர வரைக்கும், ஆடி மாதம் வரைக்கும் உங்கள் குழந்தைகளுக்கு செவ்வாழை பழம், பேயம் பழம் நித்தியமும் கேழ்வரகு கம்பு கலந்த கூழாக்கி அந்த கூழ் சாப்பிடணும். இதெல்லாம் நம்ம உடம்பை வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ குளிர்ச்சியாக வச்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. நித்தியமும் மோர் சாப்பிடணும்.
இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாக்கா நம்ம உடலானது கண்டிப்பாக குளுமையாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த வெய்ய காலத்தில் என்ன பண்ணணும்னா காரத்தை நம்ம தவிர்க்கணும். காரம் ஜாஸ்தியாக போட்டு சாப்பிட்றதுங்கிறத தவிர்க்கணும். ஆக இன்றைய இந்த பதிவிலே ரதசப்தமியை பற்றி உங்கள் அனைவருக்கும் முழுமையாக கூறினேன். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மாசி மாதம் 4ஆம் நாள் 16/02/2024 வெள்ளிக்கிழமை அன்று அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். சுபம் அஸ்தோ.